அன்னை கருணை இல்லம். காலை ஏழு மணிக்கு சீலா சிஸ்டர் வந்து அமெரிக்காவில் வாழும் ஒரு இந்திய தம்பதியினர் நமது கருணை இல்லத்தில் ஒரு குழந்தையை தத்தெடுக்க வருவதால் அனைவரும் நன்றாக குளித்து அழகான ஆடையை அணிந்து தயாராகுமாறு சொல்லிவிட்டு போனார்கள். ஐந்து வயது பெண் குழந்தை சாரா. அவளுக்கு தத்தெடுப்பது என்றால் புரியவில்லை. யாரிடம் கேட்கலாம் என்று யோசித்த போது சரி நிர்மலா அக்காவிடம் கேட்கலாம் என நினைத்து அவளிடம் போய் தத்தெடுப்பது பற்றி கேட்டாள். பன்னிரண்டு வயது நிர்மலா இங்கே ஒரு வயதில் வந்தவள். இப்போது இருக்கும் குழந்தைகளில் அவள்தான் சீனியர். சாரா கேட்டவுடன் நிர்மலா, குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து பார்த்து அவர்களுக்கு பிடித்த குழந்தையை அவர்கள் குழந்தையாக அழைத்துச் செல்வார்கள். அதுவே தத்தெடுப்பது. அவர்களுக்கு குழந்தை கிடைத்துவிடும். நமக்கு பெற்றோர், வீடு, நல்ல டிரெஸ், நல்ல ஸ்கூல் என அனைத்தும் கிடைக்கும் என்று விவரமாக சொன்னாள். சாரா உடனே, இங்கிருந்து எந்த குழந்தையாவது போயிருக்காங்களா என திருப்பி கேட்டாள். நிர்மலாவும் நிறைய பேர் போயிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு என பதில் சொன்னாள். சாரா, உங்களையே அழைச்சிட்டு போகல என மறுபடியும் இன்னொரு கேள்வி கேட்டாள். நிர்மலா கரிய நிறத்தினால் தான் பலராலும் நிராகரிக்கப்பட்டதை எப்படி இவளுக்கு புரிய வைக்க என தெரியாமல் கேள்விக்கான பதிலை வேறு மாதிரியாக, இன்னும் கொஞ்ச நாள் போகும் போல என விரக்தியாக சொன்னாள். சாரா நான்கு மாதங்களுக்கு முன்புதான் பிச்சை எடுக்க வைக்கும் கும்பலிலிருந்து மீட்கப்பட்டு இங்கே வந்திருந்தாள். அழகும் அறிவும் நிறைந்த குட்டி தேவதை. இங்கே வரும்போது மிகவும் பயந்து காணப்பட்டாள். நிர்மலா தான் அவளை அரவணைத்து இங்கே உள்ள நடைமுறைகளை ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுத்தாள். தத்தெடுக்கும் நடைமுறைகளை பற்றி கேட்டவுடன் சாரா மிகவும் சந்தோஷத்துடன் நன்றாக சோப்பு போட்டு குளித்துவிட்டு வந்து அங்கே வேலை பார்க்கும் ஆயம்மாவிடம் பான்ஸ் பவுடர் கொஞ்சம் கேட்டு வாங்கி அடித்து கொண்டு கண்ணாடியில் பல முறை தன்னை பார்த்து சரி செய்து கொண்டாள். பகல் பதினோரு மணிக்கு மேல் சாரா வாசல் பக்கம் சென்று அமர்ந்தாள். ஏதாவது வாகனம் உள்ளே வருகிறதா என்று பார்த்தபடி அங்கேயே இருந்தாள். பகல் பன்னிரண்டு மணி அளவில் நட்சத்திர ஹோட்டலின் டெலிவரி வாகனம் ஒன்று உள்ளே வந்தது. ஆசிரமத்தில் இருக்கும் அனைவருக்குமான மதிய உணவு மற்றும் இனிப்புகளை இறக்கி கொண்டிருந்தனர். உணவு வந்த பத்து நிமிடத்தில் இன்னொரு மாருதி ஸ்விஃப்ட் கார் வந்து நின்றது. காரிலிருந்து ராம், ஜானகி மற்றும் ராமின் தாயார் அலமேலு மூவரும் வந்து இறங்கினர். உணவுகளை இறக்கியவுடன் ஹோட்டல் சிப்பந்திகளில் ஒருவன் ஜானகி என்ற ஜானுவிடம் கையெழுத்து பெற வந்தான். அப்போதுதான் ஜானு உணவிற்கு ஏற்பாடு செய்திருக்கிறாள் என்பது கணவன் ராமிற்கு தெரிய வந்தது. அவன் இந்த செலவு வேறையா என அலுத்து கொண்டான். அலமேலு எனோ எனத்தோட தானே சேரும் என முணுமுணுத்தாள். ஜானகி சிறு குழந்தை முதல் கல்லூரி காலம் வரை அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்து அங்கேயே படித்தவள்.
கல்லூரியில் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி சென்னையின் மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனத்தின் கணிப்பொறி துறையில் ஆறு இலக்க சம்பளம் பெற்று வந்தாள். ராம் வேறு சில நிறுவனங்களில் பணிபுரிந்து சரியாக வராததால் ஜானு வேலை செய்யும் நிறுவனத்தில் ஜானுவின் டீமில் வந்து இணைந்தான். ராம் வந்த சில நாட்களில் ஜானு பற்றி அறிந்தவுடன் அவளுடன் நெருக்கமாக துவங்கினான். ஜானுவின் மீது அதீத அக்கறையும் பாசத்தையும் காட்டினான். ஆதரவின்றி வளர்ந்த ஜானுவுக்கு அவன் காட்டிய பாசமும் நேசமும் பிடித்து போய் அது காதலில் முடிந்தது. ராமின் தாயார் அனாதை பெண் என ஒத்துக்கொள்ள மறுத்தார். சில நாட்களில் ராம் கட்டாயப்படுத்தி அம்மாவின் சம்மதத்தை வாங்கிவிட்டான். எளிமையான முறையில் வடபழனி முருகன் கோவிலில் திருமணம் முடிந்து ராம் வீட்டிற்கு போன பிறகுதான் ராமின் உண்மையான குணம் புரிய ஆரம்பித்தது. ராம் ஜானுவை காதலிக்கவில்லை, அவளது சம்பளத்தை காதலித்து உள்ளான். ஜானுவின் மாத சம்பளம் வந்தவுடன் ராம் தனக்கே எஸ்எம்எஸ் வருவது போன்று சேலரி அக்கவுண்ட் மொபைல் நம்பரை மாற்ற வைத்தான். கல்யாணம் முடிந்தவுடன் இப்போ உடனே குழந்தை வேண்டாம், கொஞ்ச நாள் ஜாலியா இருந்துட்டு அதுக்கப்புறம் பெத்துக்கலாம் என சொன்னான். தனக்கான குடும்பம் எனும் ஜானுவின் ஆசை முதலில் அங்கே நிராகரிக்கப்பட்டது. இரண்டு மாதங்கள் அமைதியாக இருந்த மாமியார் அலமேலு குழந்தை உண்டாகாது பற்றி ஜாடை மாடையாக திட்ட ஆரம்பித்தாள். அனாதை பொண்ணு தானே, இவளுக்கு எங்க குழந்தை குடும்பத்தை பத்தி தெரிய போகுது, அதான் தள்ளி போட்டிருக்கா போல என்று வீட்டை சுற்றி உள்ளவர்களிடம் பேச ஆரம்பித்தாள். ஜானுவுக்கு யுஎஸ் செல்லும் வாய்ப்பு அவளது நிறுவனத்திலிருந்து கிடைத்தது. ஜானுவுக்கு அமெரிக்க வாய்ப்பு வந்ததும் ராம் தனது வேலையை ரிசைன் செய்துவிட்டு அவளுடைய கணவன் எனும் போர்வையில் அவளுடன் அமெரிக்கா சென்று விட்டான். அமெரிக்கா சென்று ஆறு மாதங்களுக்கு பிறகு ஜானு வேலை செய்யும் நிறுவனத்திற்கு எதிரான நிறுவனத்தில் ராமிற்கு ப்ராஜெக்ட் மேனேஜர் வேலை கிடைத்தது. ஜானு ராமை நிறுவனத்தில் இணைய வேண்டாம் என்றபோது அவளது கோரிக்கை இரண்டாவது முறையாக நிராகரிக்கப்பட்டது. ராம் எதிர் நிறுவனத்தில் இணைந்தவுடன் ஜானுவை ஏதோ அவள் வேலை பார்க்கும் நிறுவனத்தின் உளவாளி போல அவளிடம் பேசினால் ஏதும் கம்பெனி விவகாரம் வெளிவரும் என மூடத்தனமாக முடிவெடுத்து ஜானுவிடம் பேசுவதையே தவிர்க்க ஆரம்பித்தான். ஜானு ஆறு மாதங்கள் வரை பொறுமையாகத்தான் இருந்தாள். ஜானுவை எதிரியாகவே நினைக்க ஆரம்பித்து விட்டான் ராம். ஜானு நிலைமை விபரீதமாக போவது நல்லது அல்ல என முடிவு செய்து அவனிடம் தன் வேலையை விட்டு விடுவதாகவும் வீட்டை கவனித்துக் கொண்டு வீட்டிலேயே இருந்து விடுகிறேன், திருமணமாகி ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது, நமக்கான குழந்தையை பெற்றெடுக்கும் நேரம் வந்துவிட்டது என கூறியவளிடம், நீ வேலையை விட்டுட்டா இந்த சம்பளம் எப்படி கிடைக்கும், நமக்கான வருமானம் குறைஞ்சிடலையா என அவளது முடிவை மீண்டும் நிராகரித்தான். ஜானகி வருத்தப்பட்டாள். நான்காண்டுகள் மேலாகியும் குழந்தை இப்போதைக்கு வேண்டாம் வேண்டாம் என்று ஜானுவிடம் வாக்குவாதத்தில் அடிக்கடி ஈடுபட்டான். ஜானகி நொந்து போயிருந்தாள். நான்கு வருடத்திற்கு மேலாகியும் வருடாந்திர விடுமுறையை பயன்படுத்தாமல் செலவை மிச்சப்படுத்தி வந்தான். ஊரிலிருந்து அம்மா அலமேலுக்கு ஹார்ட் அட்டாக் என்றும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்ற போன் வந்தது.
ராம் கண்டிப்பாக போக வேண்டுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ஜானு உடனடியாக ஊருக்கு போகும் எண்ணத்தில் டிக்கெட் செய்து அவனையும் அழைத்து கொண்டு இந்தியா வந்து சேர்ந்தாள். வீட்டில் வந்து பார்த்தால் அலமேலு பூரண நலமாக இருந்தாள். அலமேலு வந்தவர்களிடம், நான் சாகறதுக்கு முன்னாடி என் பேர பிள்ளைய பார்த்தாகணும், ஜானுவ உடனே மருத்துவமனைக்கு புறப்படு, அவளை செக் பண்ணி பார்க்கணும், எங்க பரம்பரையில குழந்தைங்க இல்லாத யாருமே கிடையாது, உன் பரம்பரையை பத்தி விசாரிக்க நான் எங்க போறது, நீதான் அனாதையாச்சே. அலமேலு கத்த கத்த ஜானு ராம் முகத்தை பார்க்க தொடங்கினாள். அவனை என்னத்துக்கு பார்க்கற, என் கூட கிளம்புடி என்று ஓவராக ஆடினாள். ராம் பிரச்சனையை அப்போதைக்கு நிறுத்துவதற்காக, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தான் சமன் கவுண்ட்ஸ் கம்மியா இருக்கிறதால குழந்தை பிறக்காது என ஒரு பொய்யை சொல்லி அப்போதைக்கு பிரச்சனையை முடித்தான். இரண்டு நாள் வாயை மூடிக்கொண்டு இருந்த அலமேலு மூன்றாம் நாள் செயற்கை கருத்தரிப்பு முறையை முயற்சிக்கலாம் என்றாள். அலமேலுவின் பேச்சை தவிர்க்க ராம் ஏற்கனவே அதை அமெரிக்காவில் முயற்சித்து தோல்வியடைந்ததாகவும் அதில் பயனில்லை என்றும் கூறிவிட்டான். ராம் அலமேலுவின் வாயை கட்ட ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கலாம், அதுவும் ஐந்து வயதாக இருந்தால் பராமரிப்பு டாக்டர் என செலவு இருக்காது என நினைத்தவன் அம்மாவிடம் ஐந்து வயது குழந்தையாக தத்தெடுத்து விடலாம் என தனது யோசனையை சொன்னவனிடம், நீ இவளை எந்த நேரத்துல அனாதாசிரமத்திலிருந்து புடிச்சிட்டு வந்தியோ, இப்ப குழந்தைக்கும் அங்கேயே போக வேண்டிய தலை எழுத்து என நெஞ்சில் கத்தி பாய்ச்சினாள். ராம் ஜானுவிடம் குழந்தையை தத்தெடுத்துக்கலாம் என்றவுடன் ஒரு குழந்தையின் வாழ்க்கை தரம் மாறுவதற்காக தன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உடனே சம்மதித்தாள். அலமேலுவை ஒரு வழியாக பேசி சம்மதிக்க வைத்து விட்டான். ஜானு அருகில் இருந்த ஆசிரமத்தில் பேசி அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்துவிட்டு இப்போது ராம் அலமேலுவை அழைத்து வந்திருக்கிறாள். ராம் அலமேலு வரவேற்பறையில் அமர்ந்து கொள்ள ஜானு மட்டும் அங்கிருக்கும் பணியாளர்களின் உதவியோடு அனைத்து குழந்தைகளுக்கும் தன் கையால் உணவை பரிமாறினாள். ஜானுவையே பார்த்து கொண்டிருந்த சாரா தனக்கு லட்டு வைக்க வந்த ஜானுவின் கையை பிடித்து, அம்மா என்னை கூட்டிட்டு போயிடுங்க என உரிமையோடு கேட்டாள். சாராவை சில நொடிகள் பார்த்த ஜானு அவள் ஸ்பரிசத்தில் தாய்மையை உணர்ந்தாள். சாராவின் நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு பதில் கூறாமல் அங்கிருந்து வந்துவிட்டாள். ஜானு சீலா சிஸ்டரை சந்திக்க அலுவலகம் போனாள். அங்கே உணவு கொண்டு வந்த வாகனத்தின் டிரைவர் மட்டும் இருந்து சீலாவிடம் ஏதோ கத்திக்கொண்டு வெளியே வந்தான். ஜானு உள்ளே போய் சீலாவிடம் என்ன பிரச்சனை என்று கேட்டாள். சீலா டிரைவரை முறைத்து பார்த்ததும் அவன் வெளியே போய்விட்டான். ஷீலா ஜானுவிடம் எந்த குழந்தைன்னு முடிவு பண்ணியாச்சா என்று கேட்டாள். ஜானு சாராவை காட்டினாள். ஷீலா சிறிது தயக்கத்துடன் சாராவை பற்றி முழு விவரமாக ஜானுவிடம் சொன்னாள். சாரா பிச்சைக்கார கும்பலிடம் பட்ட கஷ்டங்களை சொன்னவுடன் அதை கேட்டு கண் கலங்கிய ஜானு, இனி சாரா தான் என் மகள் சிஸ்டர், இதை யாராலும் மாற்ற முடியாது, உறுதிப்பட சொன்னாள். வரவேற்பறையில் இருந்த ராம் அலமேலுவை அழைத்து வந்து சாராவை காட்டினாள். அலமேலு, இத்தனை ஆம்பளை பசங்க இருக்கும்போது உனக்கு யாரையுமே பிடிக்கலையா என கேட்டாள். சாப்பிட்டு முடித்த சாரா தன் இரு கால்கள் சமமாக இல்லாததால் விந்தி விந்தி கை கழுவ நடந்து போனாள். அலமேலு, இதுல இது வேறயா? இந்த நொண்டி சனியனை கொண்டு வரத்தான் இவ்வளவு ஆட்டம் போடுறியாக்கும் என அலமேலு வெடித்தாள். உடனே ஜானு, பிச்சை எடுக்க வைக்கிற கும்பலால தான் குழந்தையோட கால்கள் முடமாக்கப்பட்டிருக்குத, இதுவும் தற்காலிகமானதுதான், ஒரு சர்ஜரியில சரி செய்திடலான்னு டாக்டர் சொல்லியிருக்காரு என சொன்னாள். அலமேலு, போயும் போயும் ஒரு பிச்சைக்காரியா என் வீட்டு வாரிசா வர முடியும்? என்னால ஏத்துக்க முடியாது என்றாள். இடையில் ராம் வந்து, சர்ஜரிக்கு ஆகிற செலவை யார் கொடுப்பா? நீ வேற ஏதாவது ஆண் குழந்தைய பார்த்து சொல்லு, நாம அதை தத்தெடுத்துக்கலாம் என்று சொல்லிவிட்டான். ஜானு, பிறக்கும் போதே பெத்தவங்களால நிராகரிக்கப்பட்ட குழந்தையோட மனச நாம இப்பயும் நிராகரிச்சு காயப்படுத்த வேண்டாமே என கெஞ்சி பார்த்தாள். தாயும் மகனும் மசியவில்லை. வழக்கம் போல தனது முடிவுகள் நிராகரிக்கப்படுவதை உணர்ந்த ஜானு சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, நீங்க ரெண்டு பேரும் புறப்படுங்க, நான் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு வர்றேன் என்று சொல்லி போக சொன்னாள். உடனே ராம், இன்னைக்கு குழந்தைய அழைச்சிட்டு போகலான்னு சொன்னியே என்றவனிடம், அத பின்னாடி முடிவு செய்யலாம் என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டாள். இருவரும் சென்றவுடன் ஜானு அங்கிருந்த கார்டனில் போய் அமர்ந்தாள். தனது நிலையை நினைத்து யோசித்தாள். எதிரே இருந்த சேரில் வாகனத்தின் டிரைவர் மட்டும் அமர்ந்திருந்தான். அவன் மட்டும் இன்னும் போகவில்லை. அவனுடன் வந்த ஆட்கள் வாகனம் எல்லாம் போயாகிவிட்டது. டிரைவர் ஷீலாவிடம் போய் மீண்டும் ஏதோ கேட்பதும் அவள் மறுப்பதும் ஜானுவுக்கு புரிந்தது. கடைசியாக ஷீலாவிடம் கத்திவிட்டு கார்டனுக்கு வந்து பெருமூச்சு விட்டவனை அவள் பார்த்தாள். ஜானுவை பார்த்ததும் சாரி மேடம் என்றான். ஜானு அவனிடம், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ற சொல்லக்கூடியதா இருந்தா நீங்க சொல்லலாம் என்றாள். தன் பெயர் ஆகாஷ் என்றும் நான்கு சக்கர வாகனங்களை பெரும் நிறுவனங்களுக்கு லீசுக்கு விடும் நிறுவனத்தை நடத்தி வருவதாகவும் தன்னிடம் இப்போது ஐம்பது டெம்போக்கள் இன்று உணவு டெலிவரி கொண்டு வந்தது போலவே பல நிறுவனங்களில் லீசுக்கு கொடுத்திருப்பதாகவும் சொன்னான். நீங்க முதலாளியா இருக்கும்போது ஏன் டிரைவரை போல வந்தீங்க என கேட்டாள். வேலையில எதுவும் கேவலம் கிடையாது. எனது நிறுவன வண்டிகள்ல ஏதாவது ஒரு வண்டியை ஓட்டுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒண்ணு என்று கூறினான். இன்னைக்கு வண்டி இங்க வர்றதா டிரைவர் சொன்னதும் அவரை அனுப்பிட்டு நானே இங்க வந்துட்டேன். எனது தாய் தந்தை எனது இருபத்தைந்து வயதில் ஒரு விபத்தில் இறந்து போகும்போது சில சொத்துக்களும் பல கடன்களும் விட்டு போயிருந்தார்கள். எனக்கு நிச்சயித்திருந்த என் உறவுக்கார பெண் என் குடும்ப கடனை பற்றி அறிந்தவுடன் என்னுடன் ஏற்படவிருந்த திருமண உறவை நிராகரித்து விட்டாள்.
ஐந்து வருடங்களில் கடனையும் அடைத்து நிறுவனத்தை நல்ல முறையில் நடத்தி வருகிறேன். இப்போது நல்ல நிலைமையில் இருக்கிறேன். இருபத்தைந்து வயதில் அனாதையான எனக்கே இவ்வளவு கஷ்டம் என்றால் பிறக்கும் போது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகளின் நிலை எப்படி இருக்கும் என யோசித்த நான் ஒரு குழந்தையை தத்தெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து சீலா சிஸ்டரை வந்து பார்த்தேன். சீலா சிஸ்டர், சிங்கிள் பேரண்ட்டுக்கு குழந்தையை தத்து கொடுப்பதில் பல நடைமுறை சட்ட சிக்கல்கள் இருப்பதால் கொடுக்க மாட்டேன், நீங்க கல்யாணம் பண்ணிவிட்டு வாருங்கள் தருகிறேன் என்று சொல்கிறார்கள். நான் கல்யாணம் பண்ணி கொண்டால் வரும் பெண் நான் தத்தெடுக்கும் வளர்க்கும் குழந்தையை சீராட்டி வளர்ப்பாள் என்பது என்ன நிச்சயம்? என்னால் குழந்தையை நன்றாக பார்த்து கொள்ள முடியும், கொடுங்கள் என்று பல முறை வந்து கேட்டுவிட்டேன். சீலா சிஸ்டர் தருவதாக இல்லை. அதனால் இன்று கொஞ்சம் கடுமையாக நடந்து கொண்டு விட்டேன் என சொன்னான். ஜானு, கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று அவனுக்கு ஆறுதலாக பேசினாள். இருவரும் ஃபென்சிங் உள்ளே குழந்தைகள் விளையாடுவதை பார்த்து அங்கே போனார்கள். ஜானு சாராவை தேடினாள். அவள் அங்கு இல்லை. சாரா வெளியே மயில் கொன்றை மரத்தின் கீழ் இருந்த ஆசனத்தில் கொட்டி கிடந்த சிவந்த பூக்களோடு அவளும் ஒரு பூவாய் ஜானுவின் கண்களுக்கு தெரிந்தாள். ஜானு அருகில் போய், நீ விளையாட போகலையா என்று கேட்டாள். சாரா, என்னால விளையாட முடியாது, கால் ரொம்ப வலிக்கும் என பதில் சொன்னாள். சாராவின் கால்களை வலியுடன் பார்த்த ஜானு உள்ளே போய் சீலா சிஸ்டரிடம் அரை நாள் அவளை வெளியில் அழைத்துச் செல்ல அனுமதி பெற்று வந்தாள். ஆகாஷிடம் கூறி வேறொரு கேப் புக் செய்து சாரா, ஜானு, ஆகாஷ் மூவரும் புறப்பட்டு போனார்கள். சாராவை ஒரு பெரிய வணிக வளாகத்துக்கு கூட்டிச் சென்று சாராவுக்கு தேவையான பொருட்களையும் அவளது நண்பர்களுக்கு தேவையானதை அவளையே தேர்வு செய்து எடுக்கச் சொன்னாள். எலும்பியல் நிபுணர் டாக்டர் அமரிடம் அப்பாயின்மெண்ட் சாராவுக்காக வாங்கியிருந்தாள். அங்கே சாராவை கன்சல்டேஷனுக்கு அழைத்து போனார்கள். டாக்டர் அமர் பரிசோதனைகள் முடிவு வந்தவுடன் ஒரு அறுவை சிகிச்சை போதும், சரி செய்து விடலாம் என்றார். ஜானு சில சந்தேகங்களை கேட்டபோது அதற்கான பதில்களையும் தந்தார். ஜானு அமெரிக்கா செல்லும் முன் ஒரு மாதத்தில் சர்ஜரி முடியுமா என கேட்டாள். அமர் தன் தேதியை உறுதி செய்து கொண்டு சரி செய்து விடலாம் என்று சொன்னார். சாராவை ஆசிரமத்தில் விட்டுவிட்டு ஆகாஷின் உதவிகளுக்கு நன்றி சொல்லிவிட்டு ஜானு புறப்பட்டாள். ஆகாஷ், நீங்க எங்க போகணும் என்று கேட்டான். ஜானு இடத்தை சொன்னவுடன் ஆகாஷ், என் வீடும் அந்த பகுதியில் தான் உள்ளது, நானே உங்களை டிராப் செய்து விடுகிறேன் என டிரைவர் கொண்டு வந்து விட்டு போயிருந்த அவன் காரை எடுத்தான். ஆகாஷ் போகும் வழியில் ஜானுவிடம், சாராவை நீங்க தத்தெடுக்க போறீங்களா என கேட்டான். ஜானு இல்லை என பதில் கூறியவள் தன் கதையை அவனிடம் கூறலானாள். ஜானுவின் கதையை கேட்ட ஆகாஷ் ஏதோ சொல்ல வந்ததை பாதியில் நிறுத்திவிட்டு சில நொடிகளுக்கு பிறகு எல்லாம் சரியாகிவிடும், கவலைப்படாதீர்கள் என சொன்னான். ஆகாஷ் ஜானுவை டிராப் செய்யும் போது அலமேலு வெளியே வந்து பார்த்தாள். ஜானு உள்ளே வந்தவுடன் அலமேலு, ஏண்டி நடு ராத்திரி வர ஹோட்டல் டிரைவரோட எங்கடி போய் ஊர் சுத்திட்டு வர்ற என் மகனால முடியாதுங்கிறதுனால வேற ஆளை செட் பண்ணிட்டியா என அதட்டலாக கேட்டாள். ஜானு தன் கற்பையே சந்தேகப்பட்டதால், உண்மையாகவே உங்கள் மகனிடம் எந்த குறையும் இல்லை, பணத்தை காரணம் காட்டிதான் குழந்தை வேண்டாம் என்று சொல்கிறார் என்பது முதல் எல்லா விஷயத்தையும் ஒளிவு மறைவில்லாமல் கூறினாள். மாடி ரூமிலிருந்து இறங்கி வந்த ராம் நடக்கும் கலவரங்களை கண்டும் காணாமல் அவள் கார்டில் ஸ்வைப் செய்த பில்களின் எஸ்எம்எஸ் காட்டி, யாருக்கு இவ்வளவு செலவு செய்துட்டு வர்ற என அதிகாரமாய் கேட்டான். ஜானு சில நிமிடங்கள் ஏதும் பேசாமல் இருந்துவிட்டு மாடி அறைக்கு சென்று அவளுக்கு அத்தியாவசியமான கார்டு, சர்டிபிகேட் போன்ற பொருட்களை கைப்பையில் எடுத்துக்கொண்டு கீழே வந்தாள். ஜானு ராமை நோக்கி, நான் பேசுவது என்றால் அதிகம் பேச வேண்டியிருக்கும். மனைவியின் அந்தஸ்தையும் மரியாதையையும் உரிமையும் நிராகரிக்கப்படும் இங்கு இனிமேலும் வாழ்ந்து அனாதையாகவே இருப்பதற்கு நான் எப்போதும் போல அனாதையாகவே வாழ்ந்து விடுகிறேன். போதும் உங்களோடு வாழ்ந்தது என கூறி புறப்பட்டாள். கன்னத்தில் அறைவதற்கு வந்த ராமுடைய கைகளை பிடித்தவள் தனக்கும் திருப்பி அடிக்க தெரியும் என கூறிவிட்டு அவனுடைய கைகளை விட்டு வெளியே வந்தாள். ஜானு வெளியே வந்தவுடன் எங்கே செல்வது என தெரியாமல் நின்றவள் எதிரே இருந்த சுவரொட்டியில் பெண்கள் வங்கி வேலை செய்யும் விடுதியின் போன் நம்பர் இருந்தது. அந்த நம்பருக்கு பேசிவிட்டு அங்கே போய் தங்கிவிட்டாள். மறுநாள் அட்வொகேட் சந்தித்து ராமிடமிருந்து பரஸ்பர விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பினாள். அதன் பின் அவள் வேலை செய்யும் நிறுவனத்திற்கு போய் இதனால் அமெரிக்காவில் தொடர முடியாது என்றும் இங்கேயே வேலை வேண்டும் என்றும் கேட்டாள். இரண்டு நாட்களுக்கு பிறகு அவளை இங்கேயே ஜாயின் செய்து கொள்ள சொல்லிவிட்டார்கள். ராம் முதலில் விவாகரத்துக்கு மறுத்தான். சில நாட்களில் அலமேலு ஜானுவை விட அதிக சம்பளம் பெறும் ஒரு பெண்ணை பேசி முடித்த பிறகு ஜானுவுக்கு விவாகரத்து தர சம்மதித்து விட்டான். பரஸ்பர விவாகரத்து என்பதால் இரண்டு மாதங்களுக்குள் கிடைத்து விட்டது. இதற்கிடையே சாராவுக்கு சர்ஜரி முடிந்து அவளால் நன்றாக நடக்கவும் ஓடவும் முடிந்தது. ஜானு வேலை நேரம் போக மீதி நேரங்களில் கருணை இல்லத்தில் அனைத்து குழந்தைகளுக்குமான வேலைகளை அங்கிருக்கும் பணியாளர்களுடன் கலந்து செய்து அங்கேயே பெரும் பொழுதுகளை செலவழித்தாள். ராம் புதிதாக செய்து கொள்ளும் திருமணத்திற்கு ஜானுவுக்கும் அழைப்பு விடுத்து எரிச்சலை உண்டாக்கலாம் என நினைத்தான். ஆனால் ஜானு ஆகாஷுடன் அங்கு சென்று வாழ்த்தியது ராமுக்கு மிகுந்த எரிச்சலை உண்டாக்கியது. ஆகாஷ் எந்த நேரமும் ஜானுவுக்காக ஓடி வந்தது, எந்த சூழ்நிலையிலும் கண்ணியமாக நடந்து கொண்டது அவன் மீது அவளுக்கு மதிப்பையும் மரியாதையையும் உண்டாக்கியது. காலம் வேகமாக ஓடியது. விவாகரத்து ஆகி ஒரு வருடத்திற்கு பின் வாழ்க்கை வெறுமையாக இருப்பதால் ஜானு குழந்தை சாராவை வீட்டிற்கு கொண்டு வர முயற்சித்தாள். ஷீலா ஆகாஷுக்கு சொன்ன விதிகள் அனைத்தும் ஜானுவுக்கும் பொருந்தியது. ஷீலா கடந்த ஒரு வருடமாக இருவரையும் பார்த்து இருப்பதால் நேரடியாக இருவரின் எதிரிலேயே நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க விருப்பங்கள் நிறைவேறும் என்று சொன்னவுடன் இருவரும் மௌனமாக இருந்தனர்.
ஆகாஷ் வெளியே வந்தவுடன் ஜானுவிடம், ஆதரவின்றி இருந்த உன்னிடம் உதவிகள் செய்துவிட்டு காதலை சொல்ல தயக்கமாகத்தான் இருந்தது. நீ காரில் முதல் முறை உன் கதையை கூறிய போது அவனை விட்டு தள்ளிவிட்டு வா, நான் உன்னை காப்பாற்றுவேன் என சொல்ல துடித்தேன். அடுத்தவர் மனைவி என்பதால் அப்போது அதை கூறவில்லை. நீ என் வாழ்வில் இணைந்தால் இந்த உலகே எனக்கு சொந்தமான ஃபீலிங்ஸ் ஏற்படும் என கூறியபடி அவன் முழங்காலிட்டு என்னை ஏற்றுக்கொள்வாயா என கேட்டான். ஆகாஷை எழுப்பிய ஜானு அவன் நெஞ்சில் முகம் புதைத்து, நீ எப்போது இதை சொல்வாய் என வெகு நாட்களாக காத்திருந்தேன் என ஆனந்த கண்ணீர் வடித்தாள். ஆகாஷ் ஜானு திருமணத்தை மிகவும் எளிமையாக ஷீலா மற்றும் ஒரு சில நண்பர்களோடு கோவிலில் முடித்து விட்டார்கள். திருமணம் முடிந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு கருணை இல்லம் சென்று சாராவை வீட்டிற்கு போகலாம் என்ற போது அவள் நான் வரமாட்டேன் அம்மா என சொன்னாள். நிறைய பேர் இங்கு வந்து தத்தெடுத்து போகிறார்கள், ஆனால் நிர்மலா அக்காவையும் என்னையும் வேண்டாம் என சொல்லிவிடுகிறார்கள். நான் மட்டும் இப்போது உங்களுடன் வந்துவிட்டால் நிர்மலா அக்கா தனியாகி விடுவார். அதனால் நான் அக்காவோடு இங்கேயே இருக்கிறேன். நீங்கள் எப்போதும் போல என்னை வந்து பார்த்து கொள்ளுங்கள் அம்மா என சொன்னாள். சாராவின் பேச்சை கண்டு வியந்த இருவரும் சீலா சிஸ்டரிடம் பேசி நிர்மலா சாரா இருவரையும் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். குடும்பம், குழந்தைகள், வீடு என ஆன பின் அனைவரும் மிகவும் சந்தோஷத்துடன் இருந்தனர். நிர்மலாவின் பிறந்த நாளுக்காக அருகில் இருந்த முதியோர் காப்பகத்திற்கு உணவு இனிப்புகள் வழங்க சென்றனர். அங்கே பழைய மாமியார் அலமேலுவை சக்கர நாற்காலியில் பார்த்தனர். ஆகாஷ் ஜானு இருவரும் ஓடிச் சென்று அலமேலுவை பார்த்து பேச ஆரம்பித்தனர். ராம் திருமணம் முடிந்து மருமகளுடன் அமெரிக்கா சென்ற பிறகு அங்கே ஒரு கார் விபத்தில் ராமிற்கு தந்தையாகும் வாய்ப்பு உண்மையாகவே இல்லாமல் போனது. அதையே காரணம் காட்டி புதிதாக வந்த மருமகள் அவனை நிராகரித்து விட்டாள். மகனின் வாழ்க்கையை நினைத்து வேதனையில் இருந்த நான் பாத்ரூமில் தவறி விழுந்ததில் மூட்டில் அடிபட்டு நடக்க இயலாமல் போனது. வீட்டில் யாரும் பார்த்து கொள்ள ஆள் இல்லாததால் ராம் இங்கு அவன் நண்பர்கள் மூலமாக சேர்த்து விட்டதாகவும் தனக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்தால் நடக்க முடியும், ஆனால் அது எல்லாம் தேவையில்லாத தண்ட செலவு என்று ராம் கூறிவிட்டதாக சொல்லி அழுதாள். ஆகாஷ் ஜானு இருவரும் முதியோர் காப்பகத்தில் பேசி அலமேலுவை தங்கள் இல்லத்திற்கு கூட்டிச் சென்றனர். ஒரு சில மாதங்களில் குழந்தைக்கு பார்த்த அதே டாக்டர் மூலமாக அலமேலுவுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்தவுடன் அவள் நன்றாக நடக்க ஆரம்பித்தாள். ராம் அன்றளவும் விடுமுறை எடுக்காமல் வேலைக்கு சென்று பணத்தை காரணம் தெரியாமல் சேர்த்து வைத்துக் கொண்டிருந்தான். ஜானுவின் ஓராண்டு கால மணவிழா நிறைவின் போது அவர்களுக்கு கடவுளின் பரிசாக கவின் பிறந்தான். கவினை பாட்டியும் பேத்திகளும் கீழே விடாமல் பார்த்து கொண்டனர். இவர்கள் விளையாடுவதை பார்த்த ஜானு நிறைவான குடும்பத்தை தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லியபடி ஆகாஷின் மார்பில் கண் கலங்கியபடி சாய்ந்து அவனை பார்த்து புன்னகைத்தாள்.